அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு பாடல் பாட போகிறேன். நான் ஏற்கனவே ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலேயே பழைய கும்மி பாடல், பல தேசபக்தி பாடல், அரசியல் பற்றி பாடல், கவிதை கட்டுரை நிறைய எழுதியிருக்கிறேன், நிறைய வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே வந்ததுக்கு பின்னாலே கிறிஸ்துவ பாடல் எழுதி, நானே எழுதி, நானே மெட்டு போட்டு, நானே பாடி வருகிறேன். அப்போ கிறிஸ்தவம்னா என்ன அப்படின்ற நான் ஊழியம் செய்ததில் அந்த இயேசுவுடைய வரலாறுனா என்னன்றதை, இது எது கிறிஸ்துவ எதுக்காக இந்த மக்களுக்கு என்ன செய்யுது அப்படின்றத பின்னி இந்த பாடலை எழுதி பாடுகிறேன். அதனால் நீங்கள் கேளுங்க. கர்த்தருக்காக சோத்திரம். இது இசையோடு பாடினா நல்லாயிருக்கும், ஆனால் கர்த்தருக்காக பாடுறேன். அல்லேலூயா, சோத்திரம். நல்ல செய்தி சொல்லுவது கிறிஸ்துவம், நாட்டு மக்களை திருத்துவது கிறிஸ்துவம். நல்ல செய்தி சொல்லுவது கிறிஸ்துவம், நாட்டு மக்களை திருத்துவது கிறிஸ்துவம். ஊர் ஊராய் செல்லுவது கிறிஸ்துவம், மக்களை உயர்வாக வாழ செய்வது கிறிஸ்துவம். மக்களை உயர்வாக வாழ செய்வது கிறிஸ்துவம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன தத்துவம், தத்துவம், தத்துவம். குடிப்பழக்கத்தை நீக்குவது கிறிஸ்துவம், குடும்பமாக வாழ செய்வது கிறிஸ்துவம். குடிப்பழக்கத்தை நீக்குவது கிறிஸ்துவம், குடும்பமாக வாழ செய்வது கிறிஸ்துவம். குற்றங்களை மன்னிப்பது கிறிஸ்துவம், குற்றங்களை மன்னிப்பது கிறிஸ்துவம். மக்களை குணசாலியாய் மாற்றுவது கிறிஸ்துவம், மக்களை குணசாலிகளாய் மாற்றுவது கிறிஸ்துவம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். நல்ல செய்தி சொல்லுவது கிறிஸ்துவம், நாட்டு மக்களை திருத்துவது கிறிஸ்துவம். நல்ல செய்தி சொல்லுவது கிறிஸ்துவம், நாட்டு மக்களை திருத்துவது கிறிஸ்துவம். ஊர் ஊராய் போவது கிறிஸ்துவம், மக்களை உயர்வாக வாழ செய்வது கிறிஸ்துவம். ஊர் ஊராய் போக சொல்லுவது கிறிஸ்துவம், மக்களை உயர்வாக வாழ செய்வது கிறிஸ்துவம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். பாவிகளை ரட்சிக்க வந்தது கிறிஸ்துவம், பாவங்களை கண்டிப்பது கிறிஸ்துவம். பாவிகளை மன்னிக்க வந்தது கிறிஸ்துவம். பாவங்களை கண்டிப்பது கிறிஸ்துவம். பரிசுத்தமாய் வாழ செய்வது கிறிஸ்துவம். பரலோக வழிகாட்டி கிறிஸ்துவம். பரிசுத்தமாய் வாழ செய்வது கிறிஸ்துவம். ஐயா, பரலோக வழிகாட்டி கிறிஸ்துவம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன தத்துவம், தத்துவம், தத்துவம். ஜாதி மதம் பார்க்காது கிறிஸ்துவம். ஜாதி மதம் பார்க்காது கிறிஸ்துவம். சமத்துவத்தை வளர்த்து வரும் கிறிஸ்துவம். ஜாதி மதம் பார்க்காது கிறிஸ்துவம். சமத்துவத்தை வளர்த்து வரும் கிறிஸ்துவம். சமாதானம் கூறி வரும் கிறிஸ்துவம். சகலருக்கும் நன்மை செய்யும் கிறிஸ்துவம். இது சமாதானம் கூறி வரும் கிறிஸ்துவம். ஐயா, சகலருக்கும் நன்மை செய்யும் கிறிஸ்துவம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். ஏழைகளுக்கு இரக்கம் செய்யும் கிறிஸ்துவம். ஏழைகளுக்கு இரக்கம் செய்யும் கிறிஸ்துவம். எல்லோருக்கும் நன்மை செய்யும் கிறிஸ்துவம். ஏழைகளுக்கு இரக்கம் செய்யும் கிறிஸ்துவம். இது எல்லோருக்கும் நன்மை செய்யும் கிறிஸ்துவம். எளியோரை வாழ வைக்கும் கிறிஸ்துவம். எல்லோருக்கும் வழிகாட்டி கிறிஸ்துவம். எளியோரை வாழ வைக்கும் கிறிஸ்துவம். இது எல்லோருக்கும் வழிகாட்டி கிறிஸ்துவம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன தத்துவம், தத்துவம், தத்துவம். நல்ல செய்தி சொல்லுவது கிறிஸ்துவம். நாட்டு மக்களை திருத்துவது கிறிஸ்துவம். நல்ல செய்தி சொல்லுவது கிறிஸ்துவம். இந்த நாட்டு மக்களை திருத்துவது கிறிஸ்துவம். ஊரு ஊரை செல்லுவது கிறிஸ்துவம். மக்களை உயர்வாக வாழ செய்வது கிறிஸ்துவம். கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன சத்தியம், சத்தியம், சத்தியம். இது கிறிஸ்துவம், கிறிஸ்துவம், கிறிஸ்துவம். இயேசு சொன்ன தத்துவம், தத்துவம், தத்துவம்.